அவள் பொம்பளை அவள் ஆ? பொம்பளை அவள் கூட்டத்துக்கு வைத்தாள். கூட்டமா கூட்டம். வேலைட்டு வந்து இப்ப உடுப்பு கழுவுறோம்.
ஆணுக்கு பெண்ணும் அடிமை இல்லை, பெண்ணுக்கு ஆணும் அடிமை இல்லை. ஆணும் பெண்ணும் சமத்துவம், அதுவே வாழ்வின் தத்துவம். நல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா, நல்லையா செல்லையா பொன்னையா.
வாத கூட்டணும், ஓலம் என்ன பண்ணணும்? ஓலம் போடணும். இல்லாட்டி அடிவம் மண் இப்போ சோத்தா புத்தாத வயசு சோத்தா. Get out
நாளைக்கு நான் எக்ஸாம் இருக்கு, நான் படிக்கணும்.
please please. Father father talking okay.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
நீங்கள் கதைக்கப்பட்டது நடக்கப்பட்டது எல்லாம் உண்மையான விஷயம். அடிக்கிறானுகள், கொள்றானுகள், எல்லாம் நடக்குது.
தோம் தகிட்ட தாம் தகிட்ட தீம் தகிட்ட தத்துவம் தோ தகிட்ட தத்துவம்.
இத்தனை இருந்து இதே மாதிரி செய்தால் தான் இந்த ஊர்களை திருத்துறதுக்கு ஏற்ற முன்னேற்றங்கள் வருங்கழுதுகளால் தான். கட்டாயம் இதை இப்படியான வேலைகளை செய்யணும், இன்னும் இன்னும் செய்யணுன்றதை என்ற மனப்பூர்வமாக நான் விரும்புகிறேன்.
ஒரு இளமை கல்யாணம், அந்த வகையில் எங்களோட படித்த சமுதாயங்கள் பின்பா பின்தங்குற விளக்கங்கள் ஒரு சுருக்கமாக ஒரு கொண்டு சேர்த்தக்கூடிய ஒரு நாடகமாக இருக்கிறன்றதை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். மற்ற எங்களோட கிராமப்புறத்தில் உண்மையிலேயே சந்தோஷம், மிகப்பெரும் சந்தோஷம் இந்த நாடகம் கொண்டமைக்கு நன்றி. ஓகே, பாய்.